ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. Tamil மாதங்களில் 10வது மாதமாக வரும் தை மாதத்தில் வரும் அமாவாசை மிக மிக முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் தை, ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரும் 3 அமாவாசைகள் மிக மிக முக்கியமானது. மற்ற அமாவாசைகளில் விரதமிருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறி இருந்தாலும் இந்த 3 அமாவாசைகளில் கண்டிப்பாக முன்னோர் வழிபாட்டை முறையாக செய்யணுங்க. இவற்றில் தை அமாவாசை என்பது தை மாதம் துவங்கி ஆனி மாதம் வரையிலான உத்திராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசை. பித்ரு தோஷம், பித்ரு சாபம் நீங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க தை அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டை தவறாமல் செய்யணுங்க. தொடர்ந்து 12 ஆண்டுகள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யாமல் விடுபட்ட பித்ரு கடன் ஒரே ஒரு புரட்டாசி அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்வதால் நீங்கிவிடுங்க. தொடர்ந்து 100 ஆண்டுகள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யாமல் விடுபட்ட பிதிர்கடன் ஒரே ஒரு தை அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்துவிட்டு அன்று அன்னதானம் செய்தாலே நீங்கிவிடும். பல ரிஷிகள் ஈசனை நினைத்து தவம் செய்து வாங்கிய வரம் இதுங்க. 2025ஆம் ஆண்டின் முதல் அமாவாசையாக வரும் தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வருதுங்க. ஜனவரி 28ஆம் தேதி இரவு 8:10 துவங்கி ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 வரை அமாவாசை திதி உள்ளது. அன்று பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரமும் இணைந்தே அமைஞ்சிருக்குங்க. அன்று புதன்கிழமை என்பதால் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையிலான நேரம் யமகண்ட நேரம் இருக்கு. பகல் 12 முதல் 1:30 வரையிலான நேரத்தில் ராகு காலமும் இருக்கு. அதனால் இந்த நேரங்களை தவிர்த்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. பொதுவாக தர்ப்பணம் கொடுப்பவர்கள் உச்சி காலத்திற்கு முன்பாகவே தர்ப்பணம் கொடுத்துவிட வேண்டும் என்பது நியதிங்க. நாம் தினமுமே பிதர்களுக்கு தர்ப்பணம் அளிக்க வேண்டும் என்பதே நியதி. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு அமாவாசை திதியில் மட்டும் தர்ப்பணம் செய்கிறோம். இன்னும் பலர் இதையும் மறந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதற்காகவே நமக்காக பித்ரு தர்ப்பணம் என்னும் எளிமையான பித்ரு வழிபாட்டை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. பொதுவாக தர்ப்பணம் என்பது புரோகிதர்களை கொண்டு பிண்டமாக உணவை பிதர்களுக்கு எள் மற்றும் நீரின் மூலமாக அளிக்கிறோம். பித்ருக்கள் நீரின் மூலமாகவே தர்ப்பணத்தை அல்லது உணவை ஏற்க முடியும். எள் பித்ருக்களின் உணவு. இதற்கு மாறாக வீட்டிலேயே தேனில் ஊறிய இஞ்சியை தர்ப்பணமாக நாமே அளிக்கலாங்க. அது எப்படி அப்படின்னா, இஞ்சி மற்றும் தேனில் உள்ள தெய்வீக மூலிகை சக்தியின் காரணமாக நமது பித்ருக்கள் எள் மற்றும் நீர் இல்லாமல் நேரடியாக உணவை நமது உடல் மூலமாகவே ஏற்றுக்கொள்றாங்க. இது எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, முதல் நாள் இரவில் இஞ்சியை தேனில் ஊற வைக்கணுங்க. மறுநாள் காலையில் எழுந்தவுடன் காலை கடனை முடித்து பல் துலக்கி வெறும் வயிற்றில் சிறிது நீர் அருந்தியவுடன் இந்த தேனில் ஊறிய இஞ்சி கலவையை சுவாமிக்கு படைத்து, இந்த இஞ்சி துண்டானது எனது பித்ருக்களுக்கு ஆகுதியாக சென்றடைய வழி செய்வாயாக என்று பிரார்த்தனை செய்து இஞ்சியை மென்று விழுங்கணுங்க. இதனால் பித்திருக்கள் நேரடியாக உணவை நம்முடைய உடலிலிருந்து பெற்று பரிபூரணமாக நம்மை ஆசீர்வாதம் செய்றாங்க. இதுவே எளிமையான பித்ரு தர்ப்பண வழிபாடுங்க. இதை தினமும் நாம் வீட்டிலேயே செய்யலாம். இதனால பித்ரு கடன், பித்ரு தோஷம், பித்ரு சாபம் நிவர்த்தியாகி பித்ருக்களின் ஆசீர்வாதம் நம் அடுத்த தலைமுறையினருக்கும் கிடைக்குங்க. இந்த தை அமாவாசையில் யாரெல்லாம் பித்ரு தர்ப்பணம் கொடுக்க போறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.